மாலை வணக்கம் நண்பர்களே. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய வீட்டில் தான் இருக்கேன். ஸோ இப்போ தான் வந்து வேலையிலேருந்து வந்து நான் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா நானே இன்றைக்கி சமைக்க போகிறேன், சரிங்களா? எங்கள் வீட்டில் வந்து எங்கள் ஒய்ஃப் எங்கேயும் போயிருக்காங்க, வெளியில் போயிருக்காங்க. ஸோ வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. சரி, அதனால் நம்ம இன்றைக்கி ட்ரை பண்ணுவோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க நண்பர்களே. மாலை வணக்கம் நண்பர்களே. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய வீட்டில் தான் இருக்கேன். ஸோ இப்போ தான் வந்து வேலையிலேருந்து வந்து நான் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா நானே இன்றைக்கி சமைக்க போகிறேன், சரிங்களா? எங்கள் வீட்டில் வந்து எங்கள் ஒய்ஃப் எங்கேயும் போயிருக்காங்க, வெளியில் போயிருக்காங்க. ஸோ வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. சரி, அதனால் நம்ம இன்றைக்கி ட்ரை பண்ணுவோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க நண்பர்களே. அதே மாதிரி நம்ம பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பதிவு கொஞ்சம் லென்த்தாக இருந்தால் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எதை என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன். வாங்க நண்பர்களே, முடிஞ்சால் நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பருப்பு சாம்பார் வைக்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அதை தான் வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வாங்க, குக்கரை மூடியாச்சு. ஸோ அடுப்பு பற்ற வைப்பாங்க. ரெண்டாவது நான் எப்பவுமே வந்து தீப்பெட்டியில் தான் நான் இப்போ அடுப்பு பற்ற வைப்பேங்க. ஏன்னா கொஞ்சம் அது கொஞ்சம் நமக்கு லைட்டில் கொஞ்சம் இந்த கேஸ் பற்ற வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் லைட்டில் தான் பற்ற வைக்க, தீப்பெட்டியில் தான் பற்ற வைக்கிறேன் கேஸு. ஓகே, கேஸ் பற்ற வச்சாச்சுங்க, சரிங்களா? வாங்க நம்ம குக்கர் வைப்பாங்க. குக்கர் வச்சாச்சு. அதே மாதிரி நம்ம பருப்பு வச்சோம் இல்லையா சாம்பாருக்காக, அது குக்கர் சவுண்ட் வர ஆரம்பிக்குது. ஸோ சவுண்ட் வந்துட்டு இருக்குதுங்க. ஆல்மோஸ்ட் பருப்புக்கு தேவையான விசில் வந்தாச்சுங்க. ஓகே, நம்ம இப்போ ஆஃப் பண்ணுவோம். கொஞ்ச நேரம் கழிச்சு சாம்பாருக்கு ரெடி பண்ணுவோம். ஓகே, இதோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கல்ச்சட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது பருப்பு நம்ம கடையிறதுக்காக அது வந்து கல்ச்சட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ ஒரு சிலர்லாம் இப்படி கூட பயன்படுத்துகிறாங்க. நாங்கள் வந்து இதை தான் யூஸ் பண்ணுவாங்க. பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாதத்துக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன். சரி, கொஞ்ச நேரம் பொறுத்து நம்ம குக்கர் காலி பண்ணிவிட்டு குக்கரில் வைப்போம் சாதம். வாங்க பார்ப்போம். இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா குக்கர் வெயிட்டு கொஞ்சம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து சாம்பாருக்கு ரெடி பண்ண பருப்பு எடுக்க போகிறோம். வந்து வேக வச்ச பருப்பு எடுக்க போகிறோம். வாங்க பார்ப்போம். பருப்பு வேக வச்சாச்சு. ஸோ பருப்பு வந்து கடைஞ்சிட்டு சாம்பார் பண்ணுறோம். வாங்க பார்ப்போம். பருப்பை அந்த கல் சட்டியில் போட்டு நம்ம கடைஞ்சிக்கலாங்க. வாங்க பார்ப்போம்.
பருப்பு கடையணும். இது வந்து பேர், இதோட பேர் பார்த்தீங்கன்னாக்கா மத்து சொல்லுவாங்க இதுக்கு. ஸோ இதை வச்சு தான் பண்ணணும். பருப்பு கஞ்சிக்கலாம் வாங்க. வாங்க, பருப்பு கடிஞ்சாச்சு. அடுத்தது நம்ம சாம்பார் ரெடி பண்ணோம். வாங்க பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மறுபடியும் வந்து நம்ம கடாயை வச்சுட்டு கடாயில் சாம்பார் செய்வோம். வாங்க, மறுபடியும் ஸ்டவ் பற்ற வைக்கணும். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு கடாயை வச்சுடுவோம். கடாயை வச்சாச்சு. ஸ்லிம்மாக வைப்போம், ரொம்ப தீ வேண்டாம். சரிங்களா? ரொம்ப தீ வேண்டாம், ஸ்லிம்மாக வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடு ஏற்றிருக்குங்க. கொஞ்சம் வேணுன்ற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாங்க. எண்ணெய் சூடு ஏறிக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி வச்சுருக்கேன் கூட. இது வந்து வெங்காயம் வந்து அது வந்து சாம்பார் தாளிக்கிறதுக்காக வெங்காயத்தை வச்சுருக்கேன். சாம்பார் வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவாங்க, சாம்பார் வெங்காயம் தான் வச்சுருக்கேன். சரி வாங்க பார்ப்போம். எண்ணெய் காஞ்சது, எண்ணெய் காஞ்சது. சாம்பார் வெங்காயம் போடலாங்க. சாம்பார் வெங்காயம் கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறம் கடுகு போட்டுட்டு சாம்பார் தாளிச்சிக்கலாம் நம்ம. இப்போ வந்து சேர்த்து ரெடி பண்ணதை வந்து இதில் சேர்த்தாச்சு சாம்பார். சரிங்களா? சாம்பார் ரெடி பண்ணிகிட்ருக்கேன், பார்ப்போம். கிட்டத்தட்ட சாம்பார் ரெடி ஆகிருக்குங்க, ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ கொத்தமல்லி தழை அதுக்கு போட்டாச்சுங்க. சாம்பார் கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு நம்ம சாதம் வச்சு அதுக்கப்புறம் சாப்பிடுவோம். சாதம் வைக்க ரெடி பண்ணுவாங்க. இப்போது சாம்பார் நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குங்க. அவங்க கொஞ்சம் அதை கொஞ்சம் கலரி கொடுப்போமா? சாம்பாரோட டேஸ்ட் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓகேங்க, எப்படி இருந்தாலும் நான் சாப்பிட்டு தான் ஆகணும். என்ன செய்யறது, எதுவும் குறை சொல்ல முடியாது. ஓகேவா? சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா சாம்பார் ரெடி பண்ணி ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சாச்சு. சாதம் ரெடி ஆனதுக்கப்புறம் சாப்பிட்லாம் நண்பர்களே. சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா குக்கர் வச்சாச்சுங்க. அது ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம சாப்பிடுவாங்க. சாதம் வச்ச குக்கரை வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாப்பிட போகிறோம், பார்க்கலாம் வாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு செஞ்சு கரெக்டாக ஒரு மணி நேரம் ஆச்சுங்க. ஒரு மணி நேரம் ஆச்சு நம்ம சாப்பாடு செஞ்சு முடிக்கிறதுக்கு. ஸோ இப்போ சாப்பிட்லாம் வாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ டைம் வந்து கரெக்டாக 9 மணிக்கு, 8 மணிக்கு ஆரம்பித்தேன் சாப்பாடு செய்ய. கரெக்டாக வந்து ஒரு 1 ஹவர் ஆயிடுச்சுங்க சாப்பாடு செஞ்சு முடிக்கிறதுக்கு. ஸோ நம்ம கையில் முடிஞ்சது தான் செய்ய முடியும். வெயிட் அடங்கியிருக்க பார்ப்போம். இன்னும் அடங்கலை, இருக்கட்டும் இன்னும் ஒரு 5 நிமிஷம். நம்ம இதில் ஆக்க போடுறது ஆற போடணும் அப்படின்ற மாதிரி, அதனால் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணோம். ஓகேவா? ஒன்றும் அவசரம் இல்லை, ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணி சாப்பிடுவோம்.
ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம செஞ்ச சாப்பாடை வந்து இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிட்லாம். மணி 9 மணி ஆகுது. எல்லாம் வேறு லெவலாக இருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க நீங்கள். ஓகே, வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். காட்டுற வாங்க சாப்பாடு உங்களுக்கு சாப்பிடலாம் வாங்க. அதே மாதிரி நம்ம பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, நான் செய்த சாதம் சாம்பார் சரிங்களா? வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட்டு பார்ப்போம். வாங்க வாங்க சாப்பிடுவோம். கொஞ்சம் சூடாக இருக்குது, சாப்பிடலாம் வாங்க. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். நான் செய்த சாப்பாடு நல்லா தான் இருக்குங்க, சரிங்களா? என்னவே இருந்தாலும் அம்மாவோட கை மனமே வேறு. அதே மாதிரி நமக்கு துணையாக வந்திருக்காங்க அவங்களோட கை மனமே வேறு. எங்கள் அம்மா எங்கள் துணையோட கை மனம் ரொம்ப நல்லாயிருக்கும், பக்குவமாக இருக்கும். ஸோ இது அதிரடி சாப்பாடு நானே செஞ்சு சாப்பிட்றதுனால அதே வந்து எந்த ஒரு குறை இல்லாமல் நம்ம சாப்பிடணும் இல்லையா? சார் நல்லா தான் சாப்பிட்ருக்கேன். ஓகே நண்பர்களே, பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் தட்டுங்க, ஷேர் பண்ணுங்கள், நம்ம பதிவுக்கு ஆதரவு கொடுங்க. ஓகே பாய், சியூ. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஓகே பாய், சியூ. சாப்பிடலாம் வாங்க. Good night.